Hey hello guys, welcome back to krish views. இந்த வீடியோ நம்ம tvs ronin ride review தான் வந்து பார்க்க போகிறோம். கீ ஒரு தடவை உங்களுக்கு வந்து காமிச்சிடுறேன். நல்ல ஒரு டி ஃபேஸ் லோகோவோட நம்மளுக்கு கீ வந்து கொடுத்துருக்காங்க. வெஹிக்கிள் இப்போ ஸ்டார்ட் பண்ணி நம்ம ட்ரைவ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸ்டாண்ட் லிஃப்ட் பண்ணிக்கிறேன். இந்த பைக்கோட ஃபஸ்ட்டு சிட்டிங் இம்ப்ரெஷன்ஸ் நான் வந்து சொல்லிடுறேன். நல்ல ஒரு அப்ரைட்டான போஸ்டரில் எனக்கு சிட்டிங் இம்ப்ரெஷன் வந்து கிடைக்குது. நல்ல ஒரு வைடான ஹேண்டில் பார்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நான் உட்காந்துருக்கிறதே பார்த்தீங்கன்னா பைக்கோட நான் ரொம்ப ஹைட்டாக உட்காந்துருக்க மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. Seven ninety five mm seat height வந்து கொடுத்துருக்காங்க. One eighty one mm ground clearance வந்து கொடுத்துருக்காங்க. ஃபியூல் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு fourteen litres of fuel tank வந்து கிடைக்குது. கர்ப் வெயிட் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி கேஜி. அந்த ஒன் சிக்ஸ்டி கேஜியுமே அவ்வளோவா ஃபீல் ஆகலை அப்படின்ட்டு சொல்லலாம். பைக் நல்லா வெல் பேலன்ஸ்டாக இருக்குது. ஹேண்டில் பார் தான் கைஸ், நல்ல ஒரு வைடான ஹேண்டில் பார். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹேண்டில் பார் வெயிட்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு கீ வந்து ஆன் பண்ணி உங்களுக்கு வந்து காமிச்சிடுறேன். நல்ல ஒரு ஃபுல் ஸ்வைப்பில் ரோனினோட லோகோவோட நம்மளுக்கு வெஹிக்கிள் வந்து ஆன் ஆகிறத நம்மளால் வந்து பார்க்க முடியும். S S, D S, T D, T D specialisation சொல்லிட்டு மூணு வேரியன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ப்ரைஸ் பற்றி பார்க்க போனால் ஒன் பாயிண்ட் ஃபோர் நைன் லேக்லேருந்து one point seven two lakh வரைக்கும் நம்மளுக்கு எக்ஸ் ஷோரூம் ப்ரைஸ் வந்து வேரி ஆகும். ஆன் ரோடு வந்து நீங்கள் டீலர்ஷிப்பில் செக் பண்ணிங்கன்னா கரெக்டான ப்ரைஸ் வந்து சொல்லிடுவாங்க. இன்ஜின் பற்றி பார்க்க போனால் நம்மளுக்கு டார்க் வந்து one nineteen point nine newton metre torque, three thousand five hundred R P M சம்திங்கில் வந்து வரும். பவர் வந்து பார்த்தீங்கன்னா twenty P S of power, seven thousand five hundred R P M நமக்கு வந்து கிடைக்கும். பைக் இப்போ ஸ்டார்ட் பண்ணி ரைடு வந்து பண்ணிடுவோம். சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்குவோம், ஆன் பண்ணிக்குவோம். ஜஸ்ட் ஒரு சிங்கிள் ப்ளஸ் பைக்கில் வந்து அந்த சைலண்ட் ஸ்டார்ட் ஃபங்க்ஷனோட வந்து ஸ்டார்ட் ஆகுறது நம்மளால் வந்து பார்க்க முடியும். ஏபிஎஸ் பண்ண மோடு வந்து பிளிங்க் ஆகுது. இப்போ ஃபஸ்ட் கியர் வந்து போட்டுக்கிறேன். கியர் ஷிஃப்ட் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். பைக்கில் வந்து மூவ் பண்ணிக்கிறேன். அந்த டார்க் நம்மளுக்கு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆர்பிஎம்னே கிடைக்கிறதுனால இந்த சிட்டி ரைடு அதுக்கப்புறம் இந்த லோ ரேஞ்சில் நல்லா ஒரு பஞ்சியாக இருக்குது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். பவர் அந்த எயிட் தௌசண்ட் கிட்ட எயிட் தௌசண்ட் ஆர்பிஎம் கிட்ட போகும்போது அந்த வெஹிக்கிளோட வைப்ரேஷன் நல்லா ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த பூட் பெக்ஸ்லாம் வைப்ரேஷன் நல்லா ஃபீல் ஆகுது. நல்ல ஒரு அக்கமடேட்டிவான சீட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இதோட காம்படிட்டர்ஸ் மாதிரி இந்த ராயல் என்ஃபீல்டு, அதுக்கப்புறம் அந்த சிபி த்ரீ ஃபிஃப்டி அதில் வர சீட்டோட கம்ஃபர்ட் மாதிரி இதில் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கல. அந்தளவுக்கு சீட் கம்ஃபர்ட் இதில் வந்து இல்லை. எங்கே உங்களை ப்ளேஸ் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இதாக இருக்கும். சீட் லைட்டாக வந்து ஒரு அந்த குஷனினஸில் வந்து லேக் பண்ணுது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஃபுட் பெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஃப்ரண்ட் செட் ஃபுட் பெக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஹேண்டில் பார் நல்லா வைடாக இருக்கிறதுனால அந்த ரைடிங் டைனாமிக்ஸ் வந்து இதை நல்லா ஹெல்ப் பண்ணும் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். வெஹிக்கிள் வந்து இப்போ டேர்ன் பண்ணிடுவோம். எந்த அளவுக்கு அந்த டேர்னிங் இது இருக்குது அப்படின்ட்டு வந்து பார்த்துருவோம். டேர்னிங்லாம் நல்லா கான்ஃபிடென்ட்டாகவே இருக்குது. அந்த டபுள் கிராடல் ஃப்ரேம், அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் இருக்க அந்த அப்சைட் டவுன் ஸ்போக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறது, அதனால வந்து வெஹிக்கிள் நல்லா டைனாமிக்காக இருக்குது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம்.
நல்ல ஒரு சூப்பர் டைனாமிக்கான வெஹிக்கிள் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். நீங்கள் இந்த அர்பன் ரைடு, ஆஃபீஸ் கம்யூட்டிங்க்கு அதெல்லாம் வெஹிக்கிள் சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். க்ரூசிங் பற்றி பேச போனால் இந்த வெஹிக்கிளோட டாப் ஸ்பீட் வந்து ஒரு one fifteen to one twenty வந்து போகும். நீங்கள் எப்படியும் ஒரு ஒரு சாஃப்டான க்ரூசிங், அதாவது ரொம்ப வைப்ரேஷன் இல்லாமல் ஒரு சாஃப்டான க்ரூசிங்க்கு எயிட்டி டு நைன்ட்டி வரைக்கும் இந்த வெஹிக்கிள் வந்து ஓகே. நைன்ட்டி டு ஹண்ட்ரட் கூட ஓகே. இப்போ ஹண்ட்ரட் மேலே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து வைப்ரேஷன் தெரியும், இன்ஜின் ஸ்ட்ரெஸ் ஆகுது வந்து தெரியும். சிசி வந்து பார்த்தீங்கன்னா two twenty five C C square type square type engine வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது sixty six mm bore, sixty six mm stroke. அதனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டார்க்கோட பஞ்சினஸ், அந்த டார்க்கோட லிமிட் எல்லாமே லோ ரேஞ்சிலே வந்து கிடைக்கிது, நம்மளால பார்க்க முடியும். ஸோ இதில் கிளஸ்டர் ஃபீச்சர் பற்றி பார்க்க போனால் நம்மளுக்கு இது வந்து average speed and average time வந்து இதில் கீழே வந்து காட்டுது. ரெண்டு மோட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மோட் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணோன்னா ஏ ரெயின் அண்ட் அர்பன் மோட் வந்து நம்மளால் மாறதை வந்து பார்க்க முடியும். ஜஸ்ட் இதோட ஏபிஎஸ் ஃபங்க்ஷனாலிட்டி மட்டும் தான் வந்து சேஞ்ச் ஆகும். ரெயினில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏபிஎஸ் வந்து நல்லா ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். அர்பனில் வந்து அந்த சென்சிட்டிவிட்டி லைட்டாக வந்து கம்மியாக இருக்கும். டுவல் சேனல் ஏபிஎஸ் இதில் நார்மலாக உட்காந்து கிடச்சிரும். இந்த ஐ பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெஹிக்கிளோட கனெக்டிவிட்டி, டிவிஎஸ் ஸ்மார்ட் கனெக்ட் அந்த ஃபீச்சருக்கு வந்து இந்த ஐ பட்டன் வந்து யூஸ் ஆகும். இந்த வாய்ஸஸ் ஃபியூச்சர், அதுக்கப்புறம் இந்த வெஹிக்கிளோட அலர்ட்ஸ், அது எல்லாமே நீங்கள் வந்து மொபைல்லேயே வந்து பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கிளஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஓவர் த்ராட்டல் பண்ணேன்னா இந்த இடத்துல ஓவர் த்ராட்டல்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து காமிச்சிச்சு, அந்த இண்டிகேட்டர் இதில் வந்து இருக்குது. கிளஸ்டர் நல்லா ஒரு சைடு ஆஃப்செட் கிளஸ்டர் வந்து இந்த வெஹிக்கிள் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் போது அது மட்டும் வந்து கொடுத்துருக்கோம். இது மட்டும் ஒரு எம்டினஸ் வந்து எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. ரெட்ரோ ஸ்டைலில் வந்து கிளஸ்டர் வந்து கொடுத்துருக்காங்க. Two twenty five C C engine வந்து அந்த அளவுக்கு ஃபன்னாக பஞ்சியாக இல்லைனாலும் உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து கொடுக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி கம்யூட்டிங்க்கு இது ரொம்ப சூப்பரான பைக். க்ரூசிங்க்கு ஓகே ஓகே அப்படின்னு சொல்லலாம். ஹைவே க்ரூசிங்க்கு வந்து ஓகே ஓகே. நீங்கள் வந்து இந்த ஆயில் கூலரும் அவ்வளோ ஃபங்க்ஷனாலும் எனக்கு வந்து தெரியல, ஒரு சின்ன டைப் சின்ன ஆயில் கூலர் தான் அந்த வெஹிக்கிள் வந்து கொடுத்துருக்காங்க. க்ரூசிங் வந்து நீங்கள் வந்து ஓகே ஓகே ரொம்ப புஷ் பண்ணி இந்த ஒன் டுவெண்ட்டி ஒன் தேர்ட்டி இந்த ஸ்பீடெல்லாம் உங்களால் வந்து போக முடியாது. நார்மலாக ஒரு நைன்ட்டி டு ஹண்ட்ரட் க்ரூசராக இருந்தீங்கன்னா ரொம்ப அக்ரெசிவாக நீங்கள் வந்து பைக்கை வந்து புஷ் பண்ண மாட்டீங்கன்னா இந்த பைக் உங்களுக்கு வந்து ஷூட் ஆகும். டாலாக இப்போ நம்ம வெஹிக்கிளை கம்ப்ளீட்டாக லான்ச் பண்ணாமல் ஜஸ்ட்டு ஸ்லோ ரைடுக்கு எப்படி ஷூட் ஆகும்னு சொல்லிட்டு வந்து பார்ப்போம். நல்ல ஒரு ஸ்மூத்தான ஷிஃப்டிங் கியர். நான் ஃபோர் தௌசண்ட் ஆர்பிஎம்லேயே கியர் வந்து ஷிஃப்ட் பண்ணிட போகிறேன். உங்களுக்கு அந்த இனிஷியல்லே டார்க் லோவாக இருக்கிறதுனால வண்டியோட புல் வந்து கிடைக்குது. ரொம்ப அக்ரெசிவாக இல்லாமல் நார்மலான புல்லை வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குது. நல்லா ஃபோர் தௌசண்ட் ஆர்பிஎம்ல நான் கியர் ஷிஃப்ட் பண்ணும்போது வெஹிக்கிள் நல்லா ஸ்மூத்தாக தான் இருக்குது. தட்டுறதோ அந்த இது எதுவுமே வந்து இதில் வந்து ஃபீல் ஆகலை. ஃபோர்த் கியரில் வந்து ஃபோர் தௌசண்ட் ஆர்பிஎம் கிட்ட ஒரு ஃபிஃப்டி கிட்ட வந்து டச் ஆயிரும். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த் கியர் நல்ல ஒரு சிக்ஸ்டி கிலோமீட்டர் ஸ்பீடு வந்து டச் ஆயிடுச்சு. நீங்கள் அப்படியே ஸ்மூத்தாக இதில் வந்து க்ரூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஃபோர் தௌசண்ட் ஆர்பிஎம்ல உங்கள் எந்த வைப்ரேஷனுமே வந்து வெஹிக்கிள் வந்து ஃபீல் ஆகுது. ஃபுட் பெக்ஸில், ஹேண்டில் பார்ஸில், டேங்க்கில் எந்த வைப்ரேஷனுமே வந்து ஃபீல் ஆகாது. நல்லா ஸ்மூத்தாக நீங்கள் வந்து இந்த சிக்ஸ்டி ஸ்பீடில் வந்து க்ரூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ நீங்கள் சிக்ஸ்டிலேருந்து த்ராட்டல் லைட்டாக கொடுத்தாலுமே ஸ்பீடு வந்து ரெஸ்பான்சிவாக டக்குன்னு ஏறுறது உங்களால் வந்து பார்க்க முடியும்.
நல்லா அந்த ஒரு ride quality, fun to drive அது எல்லாமே இதில் வந்து இருக்குது அப்படின்ட்டு சொல்லலாம். ஒரு சூப்பரான ரைட் குவாலிட்டி இது. நான் ஒரு தடவை அப்படியே இங்கே நிறுத்தி உங்களுக்கு அந்த பைக்கோட அப்பியரன்ஸை மட்டும் ஷோ பண்ணிடுறேன். நியூட்ரல் பண்ணிப்போம். ஸ்டாண்ட் டவுன். அப்பியரன்ஸ் உங்களுக்கு ஒரு தடவை அப்படியே வந்து காமிச்சிடுறேன். அந்த அளவுக்கு மேசிவாலாம் எதுவுமே இல்லை. ரியரில் வந்து மோனோஷாக் சஸ்பென்ஷன், இன்ஜினுக்கு உண்டான திங், நல்லா ஒரு பாக்ஸ் டைப் இன்ஜின் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த small oil cooler, front upside down forks, three hundred mm disc வந்து நமக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து கிடைக்குது. பிரேக் பற்றி நாம் வந்து பேசுவோம். ஒரு தடவை எக்ஸாஸ்ட் சவுண்ட் பற்றி நான் வந்து காமிச்சிடுறேன். எயிட் தௌசண்ட் ஆர்பிஎம் போகும்போது உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே வந்து அந்த வைப்ரேஷன் வர ஸ்டார்ட் ஆகும். அது வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸ்மூத்தாக இருக்குது. எயிட்டி நைன்ட்டி ஸ்பீடில் வெஹிக்கிள் நல்லா ஸ்மூத்தாக வந்துருக்கும். சைட் ஸ்டாண்டுக்குலாம் இண்டிகேட்டர் உங்களுக்கு வந்து காட்டுது. நெக்ஸ்ட்டு கிளச்சு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெல் ஈஸியான கிளச் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்லிப்பர் அசிஸ்டட் கிளச் நமக்கு வந்து கிடைக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிடிச்சிட்டு விட்டிங்கன்னா நல்லா ஒரு ஸ்ப்ரிங் டைப்பில் வந்து வரும். வெல் அசிஸ்டட் கிளச் தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கிளச் ஃபங்க்ஷனாலிட்டி அந்த கிளச் அட்ஜஸ்ட்மெண்ட் நல்லா ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே பிரேக் லிவர் அண்ட் கிளச் லிவருக்குண்டான அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபங்க்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. Three step adjustment function. Side view mirror, நல்ல ஒரு ஸ்டைலிஷான சைட் வியூ மிரர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டெம் வந்து இப்படி போயிட்டு மிரர் வந்து பேக்கில் வரா மாதிரி இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான ஸ்டைலில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நம்மகிட்ட இருக்க கலர் வந்து பார்த்தீங்கன்னா ronin டிடி தான் நம்மகிட்ட வந்து இருக்குது. இதோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா கலாட்டிக் கிரே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலரோட ஆக்சன்ஸ் எல்லாம் உங்களால் வந்து பார்க்க முடியும். நீங்கள் கால் இந்த இடத்துல வந்து வச்சிங்கன்னா உங்களுக்கு வெல் அகாமடேட்டிவாக இருக்க மாதிரி ஒரு ஸ்கூப் போட்டு இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. உட்காந்து பைக்கை ஓட்டுறதுக்கு வந்து கம்ஃபியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஹீட் இஷ்யூஸ் பற்றி பார்த்தீங்கன்னா நான் இப்போ கொஞ்ச நேரம் ஓட்டுனதுக்கே என்னோட காலில் வந்து ஹீட் வந்து ஃபீல் ஆகுது. நீங்கள் கம்யூட்டிங்க்கு ரொம்ப அக்ரெசிவாக ரொம்ப டிராஃபிக்கில் வந்து கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா அந்த ஹீட் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஃபீல் ஆகும் இந்த பைக்கில். இப்போயே எனக்கு வந்து ஹீட் இந்த இடத்துல வந்து லைட்டாக வந்து ஃபீல் ஆகுது, என்னால் வந்து பார்க்க முடியுது. இந்த you turn radius வந்து பார்த்துருவோம். U turn radius okay okay தான். அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி அந்த டபுள் கிராடல் ஃப்ரேம், அதுக்கப்புறம் இந்த பைக்கோட அந்த light weight and well balanced வெயிட்னால உங்களுக்கு வந்து அந்த டேர்னிங்கு you turning எல்லாம் வந்து சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல ஒரு கார்னர் கொஞ்சம் ஸ்பீடாக வந்து எடுத்து பார்ப்போம். ஒரே செகண்ட். வெரி வெல் அஜைலாக அந்த கார்னர்லாம் உங்களுக்கு வந்து நெகோஷியேட் பண்ணுது. ரியர் சஸ்பென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சாஃப்டர் சைடில் இருக்குது. ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒரு ஸ்டிஃபர் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. வெல் பேலன்ஸ்டாக இருக்குது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். இந்த கார்னரிங்கெல்லாம் கார்னரிங்கெல்லாம் எந்த ஒரு பயமுமே இல்லாமல் ஈஸியாக நம்மளால் வந்து கார்னர் எடுக்க முடியும் இந்த வெஹிக்கிளில்.
பவர் பற்றி பார்க்க போனால் லீனியராக தான் இருக்குது. ரொம்பவுமே அந்த த்ரீ ஃபிஃப்டி சிசியில் வர பஞ்சினஸ் வந்து இதில் வந்து இல்லை. லோ எண்ட் டார்க்னால அந்த லோ எண்டுமே வந்து கொஞ்சம் லீனியராக இருக்குது, மிட் ரேஞ்சும் கொஞ்சம் லீனியராக இருக்குது. ரொம்ப அப்படியே உங்களை புல் பண்ணிட்டு போதும்னு சொல்ல முடியாது, ஓகேவாக இருக்குது, அவ்வளோதான். ரொம்ப நெகட்டிவ் சைட்லேயும் இல்லை, ரொம்ப அப்பர் சைட்லேயும் இல்லை, ஓகே ஓகேவான ஒரு பவர் வந்துருக்கு. நீங்கள் seven thousand five hundred R P M eight thousand R P M வந்து தொட்டுட்டிங்கன்னா வெஹிக்கிள் அப்படியே டெட்டான மாதிரி உங்களுக்கு வந்து ஃபீல் ஆயிரும். அதாவது ஹை எண்டில் வந்து சுத்தமாக இதில் வந்து பவர் அண்ட் டார்க் எதுவுமே வந்து கிடையாது. கியர்ஸ் பற்றி பார்க்க போனால் நல்லா ஒரு ஷார்ட் கியரிங் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஸ்லோ ஸ்பீட்லேயே வந்து ஹை கியரில் வந்து போகலாம். அதனால தான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இந்த வெஹிக்கிள் வந்து டிராஃபிக் அண்ட் அந்த அர்பன் கண்டிஷனுக்கு ரொம்ப ஓகேவாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் தேர்ட்டிலே வந்து போகிறேன். ஒரு தடவை இந்த இடத்துல வந்து ஒரு வியூஸ் எடுத்துப்போம். எல்லா அஜைலாக இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி நான் இப்போ டுவெண்ட்டி சிக்ஸ்லேயே ஃபிஃப்த் கியர் வந்து போடுறேன். வெஹிக்கிள் அந்த அளவுக்கு தட்டாமல் உங்களுக்கு வந்து போயிட்டுருக்கு. ரொம்ப தட்டில் இப்போ தேர்ட்டி தேர்ட்டி ஃபோரில் வந்து தான் வெஹிக்கிள் அப்படியே வந்து ஸ்மூத் ஆயிரும். இந்த ஸ்லோ ஸ்பீடில் வந்து உங்களுக்கு எந்த வைப்ரேஷனுமே வந்து வெஹிக்கிள் வந்து ஃபீல் ஆகாது. என்னோட லெக் இந்த டேங்க்கில் வந்து வெல் அகாமடேட்டிவாக இருக்குது. நல்ல ஒரு அப்ரைட்டான பொசிஷன், நல்லா அப்படியே வரப்பாக உட்காந்துருக்க மாதிரி இருக்குது இந்த வைடர் ஹேண்டில் பார்னால. நல்லா உங்களுக்கு இந்த ஸ்பீட்லேயே, அதாவது ஃபார்ட்டி ஃபிஃப்டி ஸ்பீட்லேயே தேர்ட்டி ஸ்பீட்லேருந்தே உங்களுக்கு ஆரம்பித்து நீங்கள் ஃபிஃப்த் கியர் வந்து போட்டுடலாம். இப்போ அந்த வெஹிக்கிள் நல்லா ஸ்மூத்தாக அப்படியே வந்து போயிட்டுருக்கோம். ஃப்ரண்ட் சஸ்பென்ஷனோட ஸ்டிஃப்னஸ் வந்து எனக்கு நல்லாவே ஃபீல் ஆகுது. ரியர் சஸ்பென்ஷன் நல்லா சாஃப்டாக வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா பம்ப்ஸ் எல்லாம் நெகோஷியேட் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். இந்த யூஎஸ்டி ஸ்போக்ஸ் வந்து இருக்கிறதுனால இந்த குழியில் பேச்சஸ்லாம் வெஹிக்கிள் நீங்கள் வந்து விடும்போது அது உங்களுக்கு அவ்வளோவா வந்து ஃபீல் ஆகல. ஃபுல்லாமே அந்த சஸ்பென்ஷனே வந்து எல்லாமே வந்து எடுத்துக்குது. ரியர் சாஃப்டாக இருக்கிறதுனால, ரியர் சஸ்பென்ஷன் சாஃப்டாக இருக்கிறதுனால அந்த சைடுமே உங்களுக்கு ரியர் மோனோ ஷாக்லையுமே வந்து உங்களுக்கு எந்த இதுவுமே வந்து ஃபீல் ஆகாது. நல்லா வெல் அஜைலான பைக்கு. பிரேக்ஸ் பற்றி பார்க்க போனால் ஃப்ரண்ட் பிரேக் நல்லா ஷார்ப்பாக இருக்குது. பேக் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஃபீல் இல்லாத மாதிரி தான், ஃபீல்லெஸ் மாதிரி தான் வந்துருக்கு. இப்போ ரெயின் மோடில் வந்து வச்சுருக்கேன். ரெயின் மோட்லேயே எனக்கு வந்து பேக் பிரேக் அவ்வளோவா வந்து ஃபீல் ஆகல, ஒரு ஃபீல்லெஸ் மாதிரி தான் வந்துருக்கு. இந்த பைக் யாருக்கெல்லாம் ஷூட் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்க்க போனால் இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் வந்து நல்ல ஒரு ஸ்டைலான பைக், ஒரு கம்மியான, அதாவது டூ லேக் பட்ஜெட் கீழே வந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னா, நல்ல ஒரு அந்த க்ரூசர் ஸ்டைலில் வந்து ஒரு பைக் வந்து பார்க்குறீங்கன்னா இந்த பைக் வந்து உங்களுக்கு ஷூட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹைவே க்ரூசிங் அடிக்கடி நான் போக மாட்டேன், ரொம்ப ஹார்ட் க்ரூஸ் நான் வந்து பண்ண மாட்டேன், ஜஸ்ட் என்னோட ஸ்பீடு வந்து ஒரு நைன்ட்டி டு ஹண்ட்ரட்ல வந்து இருக்கும்னா இந்த பைக் உங்களுக்கு குழந்த மாதிரி வந்து ஆக்ட் ஆகும். நல்ல ஒரு ஸ்மூத்தான ரைடு எக்ஸ்பீரியன்ஸ் இது வந்து கொடுக்கும். ஒரு எயிட்டி நைன்ட்டியில் ஒரு நைன்ட்டி ஸ்பீடில் போய் நான் உங்களுக்கு அந்த இதை வந்து செக் பண்ணி சொல்லிடுறேன். இந்த ஸ்ட்ரைட் ஸ்ட்ரெச்சில் ஜீரோ டு ஹண்ட்ரட் கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர்டீன் செகண்ட்ஸில் வந்து போகும்.
அந்த ஹண்ட்ரட் கிட்ட கிட்ட ரீச் பண்ணும் போதே அந்த பவர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டிக்ரீஸ் ஆகிட்டு வர்றது உங்களுக்கு வந்து தெரியும். வைப்ரேஷன் உங்களுக்கு வந்து ஃபீல் ஆகும். இந்த ஹேண்டில் பாரில், ஃபுட் பெக்ஸில், சீட்டில் அவ்வளோ வைப்ரேஷன் வந்து ஃபீல் ஆகிறதில்ல. ஹேண்டில் பாரில் வந்து நல்லா உங்களுக்கு வந்து வைப்ரேஷன் ஃபீல் ஆகிறது வந்து பார்க்க முடியும். கியர் ஷிஃப்ட் இண்டிகேட்டர் உங்களுக்கு இதில் வந்து காட்டுறது வந்து பார்க்க முடியும். அந்த ஸ்மால் ஆரோ ஒன்று வந்து காட்டுது. அந்த லோ ரேஞ்சில் உங்களுக்கு வந்து வெஹிக்கிள் தட்டவே தட்டாது, நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. இந்த இந்த மாதிரி ஸ்பீடில் வந்து நல்லா ஸ்மூத்தாக இன்ஜின் அப்படியே தூங்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அதனால உங்களுக்கு மைலேஜும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மைலேஜ் இதில் வந்து கிடைக்கும். நல்லா அந்த ரோட்டில் இருக்க அண்டுலேஷன்ஸ் எல்லாம் நல்லா சஸ்பென்ஷன் அப்படியே பேர் பண்ணிக்குது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஸ்பீடுக்கு ஆகாது, ஏன்னா ஹண்ட்ரட் மேலேயே போனீங்கன்னா உங்களுக்கு வண்டி கொஞ்சம் திணற வந்து ஆரம்பிக்குது. கம்ப்ளீட்டான கேரக்டர் வந்து கிடையாது. அந்த பாக்ஸ் டைப் இன்ஜினுக்குண்டான கம்ப்ளீட் கேரக்டர் இந்த வெஹிக்கிள் வந்து கிடையாது. சிம்பிளாக சொல்ல போனால் ஒரு பாக்ஸ் டைப் இன்ஜினில் அந்த க்ரூசர் ஸ்டைலில் இருக்க ஒரு கம்ப்யூட்டர் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். சிம்பிளாக சொல்ல போனால் எல்லா பர்பஸ்க்குமே வந்து ஓகே வர மாதிரி இந்த பைக் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் கிளச்சை கரெக்டாக ரிலீஸ் பண்ணிங்கன்னா ஃபோர்த்து கியர்லேருந்தே நீங்கள் வந்து எடுக்கலாம். ஃபிஃப்டீன்லேருந்து ஃபிஃப்டீன் கிலோமீட்டர் ஸ்பீடில் இருந்து அந்தளவுக்கு உங்களுக்கு ஷார்ட் கியரிங் வந்து கொடுத்துருக்காங்க. Well balanced ride and handling, நல்ல ஒரு லைட் வெயிட்டான பைக். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்ஜின், நல்ல ஒரு சாஃப்டரான இன்ஜின், எந்த ஒரு வைப்ரேஷன் ரம்பிள்னஸுமே இல்லாமல், அந்த லோ ரேஞ்ச் அண்ட் மிட் ரேஞ்சில் வந்து வைப்ரேஷன் ரம்பிள்னஸ் எதுவுமே இல்லாமல் நல்ல ஒரு வெல் ஸ்மூத்தான ஒரு இன்ஜின். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இதுக்குமே சூட் ஆகிற மாதிரி, அதாவது கம்யூட்டிங் பர்பஸ், நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்கன்னா அதுக்குண்டான பர்பஸ், அர்பன் பர்பஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா க்ரூஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்குண்டான பர்பஸ், அது எல்லா பர்பஸுமே இந்த வெஹிக்கில் வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஃபிட் பண்ணும் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். இந்த வீடியோ நான் இதோட வந்து முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe channel. இன்னொரு புது வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye from Krish views.